அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஸ்கீம்ஸில் நூன் மீல் என்ட்ரி பண்ணணும், எப்படி பண்ணணும் சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். TNSCD schools ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க. ப்ளூ கலர் ஆப்பை ஓப்பன் பண்ண நமக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி வந்துடும். இதில் ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்குது. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. நம்ம கிளிக் பண்ண உடனே நமக்கு நம்ம கிளாஸ், நாம் என்னென்ன கிளாஸ் ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த கிளாஸில் பேர் வந்துடும். இப்போ நான் ஃபிஃப்த் எடுத்துக்கிறேன். ஃபிஃப்த்தில் ஏ செக்ஷன், இதில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நூன் மீல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இதில் ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க, நெக்ஸ்ட்டு கன்சர்ன் ஃபார்ம் கேட்குறாங்க, நெக்ஸ்ட் வந்து ஃபார்ம் அப்லோட் பண்ணணும், ஓகேங்களா? இதில் வந்து ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணுங்கள். எஸ் ஆர் நோன்னு கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. கன்சர்ன் ஃபார்ம் கேட்கும். நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள மாணவன் விருப்பம் தெரிவிக்கிறான். நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய குழந்தை கடந்த ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நூன் மீல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இந்த ஆண்டும் விருப்பம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸோட கன்சர்ன் கொடுக்குறாங்க. போன வருஷம் வந்து சாப்பிடல, இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்க, விருப்பம் தெரிவிக்கிறாங்க. போன வருஷம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு இல்லை, ஆனால் எனக்கு என்ன வேணும், புக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நோட் புக், விலையில்லா சீருடை மற்றும் பழைய நோட் புக் வேணுன்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, விருப்பம் தெரிவிக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் அந்த சைல்டு என்ன கேட்டகிரியோ மேக்ஸிமம் வந்து லாஸ்ட் இயரும் சாப்பிட்டுட்டு இருப்பான், இந்த வருஷமும் சாப்பிடுவான். அந்த செகண்ட் ஆப்ஷன் தான் எல்லாருக்குமே வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஸ்டூடெண்ட் எந்த கேட்டகிரி வரானோ அதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பேஜ் வந்துடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, ஃபஸ்ட்டு ஒன் வந்து எஸ் கொடுத்தாச்சு. செகண்ட் ஆப்ஷன் இங்கே வந்து பையன் லாஸ்ட் இயரும் சாப்பிட்டுட்டு இருந்தான், இந்த வருஷமும் சாப்பிட்றான், ஓகே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஃபார்ம் நம்ம ஏற்றணும். இந்த ஃபார்ம் வந்து என்னுடைய டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் வாங்கி இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ ஃபார்ம் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ண போகிறேன், சேவ் கொடுக்க போகிறேன். இந்த பேரண்ட்ஸ் கன்சர்ன் ஃபார்ம் இதுதான். இந்த ஃபார்ம் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நான் பிடிஎஃப்பில் லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதை அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட சைன் வாங்கிட்டு இங்கே அப்லோட் பண்ணால் போதுமானது. பேஜை பொறுத்த வரைக்கும் நாம் ஜஸ்ட்டு கேமராவிலே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணாலே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் டீச்சர்ஸ் இந்த மாதிரி ஒரு ஒரு கிளாஸுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அப்டேட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.